ஊஞ்சலாடுது பாலிலா பனியில் நிலா,
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா.
ஊஞ்சலாடுது பாலிலா
பனியில் நனையும் வெண்ணிலா.
சங்கீதம் பாடுது நிலா, தரையில் நிலா, மன்னன் வரும் மஞ்சள் நிலா, மன்னன் மடி தினம் கொஞ்சம் நிலா, இந்த கண்ணான காதலன் கல்யாண நாயகன் முன்னாலும் பின்னாலும் கொண்டாடும் அலையிலா.
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா.
தேகம் புதிதாக பார்க்க தடை போடும்
வந்த நிலா
தேகம் புதிதாக பார்க்க தடை போடும்
நடைபோட வந்த நிலா.
மணமாலை சூடும் மறுநாளில் இங்கே நடைபோடு வெள்ளி நிலா. செந்தேகம் பாடும்
ஓ
செவ்வாயில் ஊறும்,
ஆ
செந்தேகம் பாடும் செவ்வாயில் ஊறும், ஓயாமல் நீயும் பரிமாறும் ஈரம், ஒரு பாதி பசியாரி மறுபாதி
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா. சங்கீதம் தேடுது தேனிலா பனியில் நனையும் வெண்ணிலா.
போட்டு ஆடும் விளையாட்டில் இங்கு
நடைபோட வந்த நிலா.
போட்டு ஆடும் விளையாட்டில் இங்கே வர வேண்டும் இல்லை நிலா. இரவான இனிதாக இன்று தொட வேண்டும் தங்க நிலா. உட்காதல் லீலை
ஓ
உண்டான வேலை,
ஆ
உட்காதல் லீலை உண்டான வேலை, ஓயாமல் நீயும் ஒரு பாதி பசியாரி மறுபாதி
பொன்னூஞ்சலாடுது பாலிலா பனியில் நனையும் வெண்ணிலா.
சங்கீதம் தேடுது தேனிலா வெண்ணிலா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னிசை தாய் வயிற்றில் இனிதுடன் பிறந்தோர் யாருக்கும் அன்புடன் நல் பண்பும் அடக்கமுடன் அமைதி வேண்டும், நன்மதிய துவக்கம் வேண்டும். நானிலத்தில் இவை எல்லாருக்கு துன்பமும் துயரமும் வந்து துஞ்சியே வருந்துவாரங்கி. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டோம் ஆனால் தாய் தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் எனக்கு தாய் தந்தை இல்லாவிட்டாலும் என்னுடைய அண்ணன் இந்த அமராவதி நாட்டிலே அமரன் அமரன் என்று பெயரோடு இருக்கிறார். அமரனுக்கு தங்கையாக நான் சாந்தி என்ற பெண்ணாக பிறந்து சீரும் சிறப்புமாக வளர்ந்து வருகின்றேன். சென்று அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா அண்ணா அமரன் அண்ணா, அண்ணா பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்,
பாதம் பணிந்தேன், மலர்பாதம் பணிந்தேன்,
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன். மல்லிகை முல்லை மலரதை தொடுத்து பாதம் பணிந்தேன்,
மலர்பாதம் பணிந்தேன்.
வாசம் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில்
அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
வாழ்க்கை.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம்.
வாழ்க வாழ்க வாழ்க. பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடமின்றி பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள் நினைவுகள் என்று நாளும் மாறாது. நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
மலர் அண்ணா, உங்கள் தங்கையை மனதார வாழ்த்துங்கள் அண்ணா.
சாந்தி, சாந்தி, நீ என்றென்றும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
அண்ணா அண்ணா அதெல்லாம் போகட்டும், எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் அண்ணா.
சாந்தி. சந்தேகமா?
ஆமா.
சந்தேகம் என்பது இருக்கவே கூடாது.
அப்படியா?
ஆமா.
ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு மனசு துடிச்சிட்டே இருக்கு அண்ணா.
அப்படி என்னமா கேட்க போற?
கேட்கட்டுமா?
கேளு.
ஆமா. இது என்னண்ணா இது?
அடடே, இது முத்துமணி.
அப்படியா? ஆமா.
ஆமா.
இது என்னண்ணா இது?
பவளமணி.
ஆமா. சரி, இது முத்துமணின்னு சொல்லிங்க, பவளமணின்னு சொல்லிங்க.
ஆமா.
ஆமா. இது என்னண்ணா இது?
அடடே
அண்ணா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க
சாந்தி, எனக்கு பசி பொறுக்க முடியல, எனக்கு பசி எடுக்குது, மாமா சாப்பாடு கொடுமா.
அண்ணா. ஆஹா. ஆமா, இத பத்தி கேட்டா மட்டும் பசி எடுக்குது பசி எடுக்குதுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க சொல்லிதான் ஆகணும். இது என்ன இது?
அடடே, இதை பற்றி கூற வேண்டும்.
ஆமா ஆமாண்ணா.
இவ்வளவுதானே சொல்றேம்மா. ஆனா இப்ப இல்ல, நேரம் வரும், காலம் வரும், அப்பொழுது சொல்றேன்.
அண்ணா போங்கண்ணா, எப்ப பாரு நேரம் வரும் காலம் வரும்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
என்ன? ம் ம்
சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க. இருந்தாலும் அண்ணா, பள்ளியில ஆண்டு விழா நடக்குதுண்ணா.
உங்களுடைய பள்ளியிலே ஆண்டு நடக்க போகிறது.
ஆமா.
அதற்கு
அங்க பள்ளியில என் கூட படிக்கிற பசங்க எல்லாம் புது துணியா போட்டிருக்காங்க.
புத்தமுதி ஆடை போட்டு வருவார்கள்.
நான் மட்டும் எப்ப பாரு பழைய துணியா போட்டிருக்கேன்னா எனக்கு ஒரு புது ஆடை எடுத்து தரணும்.
தங்கா, என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் நீதான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்.
ஆமா
அப்படி இருக்க நீ எதை கேட்டாலும் வாங்கி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறீர்.
அண்ணா, நிச்சயமா வாங்கி தருவீங்களா?
நிச்சயமாக.
அப்படியா?
ஆமா,
அப்படின்னா இன்னைக்கு நான் புது ஆடை போட போறேன் அண்ணா.
நிச்சயமா போட போறேன். நான் சென்று வாங்கிட்டு வரேன்.
அப்படியா?
சென்று வரேம்மா.
சரிண்ணா, சரி வாங்கிட்டு வாங்க அண்ணா.
இறைவா, என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, என்னுடைய தங்கையை காப்பாற்ற இந்த பாவியன் வீதி வீதியாக பிச்செடுக்கிறான் ஐயா. என்னுடைய தங்கை காப்பாற்றுவதற்காக உங்களால் முடிந்த இயன்ற உதவியை செய்யுங்கள் ஐயா. உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் அம்மா, செய்யுங்கள். இறைவா, பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இறைவா,
நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது செல்ல மாட்டாயோ.
யாருக்கு தீங்கு செய்தேன், யார் கூடி நான் கெடுத்தேன்,
நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய்
யாருக்கு தீங்கு செய்தே, யார் கூடி நான் கெடுத்தேன்? யாருக்கு தீங்கு செய்தே, யார் கூடி நான் கெடுத்தேன்? ஏன் இந்த சோதனையோ எனக்கு, ஏன் இந்த வேதனையோ? ஏன் இந்த சோதனையோ எனக்கு, ஏன் இந்த வேதனையோ?
பாட்டுக்கு பாட்டெடுத்தேன், நான் பாடுவதை கேட்டாய்.
எப்ப எங்க அண்ணன் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துறாரு. அவர் என்ன வேலைதான் செய்யறாருன்னு தெரியல. அவர் பின்னாடியே சென்று பார்க்கணும். இன்னைக்கு அவர் என்ன வேலை செய்தாலும் அதை கண்டுபிடிச்சிடணும். அண்ணா
என்னடா இது, இவ்வளவு தூரம் தேடிக்கொண்டு வந்து விட்டோம்.
ஐயா
ஆனால் என் மனைவி சாந்தி எங்குதான் இருக்கிறார் என்று ஒன்றுமே புரியவில்லையே.
ஐயா, இன்னும் சிறிய தூரம் தான் இருக்கு ஐயா.
இன்னும் கொஞ்ச தூரம், கொஞ்ச தூரம் சென்றா கண்டிப்பா கண்டுபிடித்து விடலாம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க, அப்படியே ஆகட்டும் ஐயா.
சரி, புறப்பட போகலாம்.
இறைவா, அலைக்கடல் துரும்பானே, ஆலையின் கரும்பானே, அலைக்கடல் துரும்பானே, ஆலையின் கரும்பானே, பட்டு போன மரமானே, பாதையில் நான் அலைந்தேன், பட்டு போன மரம்.
துள்ளி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ?
இறைவா, என்னுடைய தங்கையை காப்பாற்ற இந்த பாவி வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து விட்டேன். இப்போது நீங்கள் அளித்த இந்த பிச்சையை எடுத்து சென்று என்னோட தங்கைக்கு வேண்டிய புத்தமுறை ஆடையை வாங்கி செல்ல வேண்டும். இப்போது செல்ல வேண்டும், என்னோட தங்கையை பார்க்க வேண்டும்.
அண்ணா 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 அண்ணா, ஐயோ அண்ணா, இத்தனை நாட்களாக பிச்சை எடுத்துதான் நான் கேட்டிருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் வாங்கி நந்திகளா.
தங்கா, உன்னை காப்பாற்ற இந்த பாவிக்கு வேறு வழி தெரியவில்லை அம்மா.
அண்ணா,
இந்த பாவி நான் என்னம்மா செய்வேன் தங்கா?
அண்ணா, அண்ணா,
தங்கா, சொந்த சோமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, வந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமா
சோகமானே.
சொந்த சுமைய தூக்கி சோர்ந்து போனே, வந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானே. தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடவா,
தாயாக மாறவா, தாலாட்டு பாடவா, தாயாக மாறவா.
கரும்பான எந்தன் வாழ்வு கனலாகி போனதே, தேனான எந்தன் வாழ்வு திசை மாறி போனதே.
கரும்பான என் வாழ்வு அண்ணா,
தேனான எந்தன் வாழ்வு திசை மாறி போனதே, கரும்பான எந்தன் வாழ்வு கனலாகி போனதே. இருப்பதா இறப்பதா இறைவனை கேள்வியே,
இறைவனை
இருப்பதா இறப்பதா இறைவனை கேள்வியே. சொந்தம் பந்தம் எல்லாம் இங்கே உண்மை பொய்யாகும் காலத்திலே நான் ஏங்கி வாடுறேன், சோக கீதம் பாடுறேன்.
நான் ஏங்கி வாடுறேன், இதற்காக பாடுறேன். வந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே, அந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானியே. தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடுறேன். ஆராரிராரிரோ.
நான் மன்னன் மகனாய் பிறந்தது பாவமா, பாதகம் செய்யானாலும் வாடும் நிலையே நம்மா. நாடாளும் மன்னன் மகனாய் பிறந்தது பாவமா, பாதகம் செய்யானாலும் வாழும் நிலையே நம்மா. இருப்பதா இறப்பதா இறைவனை கேட்கிறேன்.
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா,
இருப்பதா இறப்பதா இறைவனை கேட்கிறேன். சொந்தம் பந்தம் எல்லாம் எங்கே, உண்மை பொய்யாகும் காலம் எங்கே? நானே
உன்னோட ஆசையே
சோக கீதம் பாடுகிறேன்.
நான் ஏங்கி வாடுறேன், சோக கீதம் பாடுறேன். சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனியே, அந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானியே. தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடுறேன். ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
அண்ணா, இந்த அண்ணனை மன்னித்து விடு தங்கா, மன்னித்து விடு.
அண்ணா,
உன்னை காப்பாற்ற இந்த பாவிக்கு வேறு தெரியாமல் நான் பிச்சை எடுத்தேன் அம்மா, நான் பிச்சை எடுத்தேன்.
அண்ணா, இந்த பாவி நான் சின்னஞ்சிறு வயதிலே தாய் தந்தையை இழந்து விட்டேன். ஆனால் எனக்கு தாயில்லா குறையை என் மனதிலே அறியா வண்ணம் என்னை பொத்தி பொத்தி வளர்த்து பாதுகாத்து வந்தீர்கள் அண்ணா. இது நாள் வரைக்கும் பிச்சை எடுத்துதான் இந்த பாழு தங்கையை காப்பாற்றினீர்களா அண்ணா? எனக்காக நீங்கள் ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
சத்தியமா?
ஆமாம் அண்ணா, உங்கள் வாழ்நாளிலே இது நான் முதற்கொண்டு நான் பிச்சையே எடுக்க மாட்டேன் என்று எனக்கு சத்தியத்தை கொடுங்கள் அண்ணா.
என்னவென்று? சாந்தி, இனிமேல் இந்த வாழ்க்கையிலே நான் பிச்சை எடுக்க மாட்டேன். எது சத்தியம்?
அண்ணா, அண்ணா, எங்கண்ணா?
சாந்தி, இப்படி எங்க போவோம் தெரியுமா? உழைக்க போகிறேன், ஊதியத்தை பெற போகிறேன். அந்த ஊதியத்தை வைத்து உன்னை நான் காப்பாற்ற போகிறேன்.
அப்படியா அண்ணா?
ஆமா
அப்படியே ஆகட்டும் அண்ணா. அண்ணா, ஆமா, சென்று வாருங்கள்.
தங்கா, சென்று வரட்டுமா? சென்று வருகிறேன்.
டேய், என்னடா இவ்வளவு தூரம் தேடிக்கொண்டு வருகின்றோம், ஆனால் என் மனைவி சாந்தி இதுவரை என்ன கண்டுபிடிக்க முடியவில்லையே.
ஐயா ஐயா, இதுதான் அமராபுரி நாடுங்க ஐயா.
இது அமரபுரி நாடா?
ஆமாங்க ஐயா.
சரி,
நீங்க அமருங்க ஐயா, நான் போய் பாத்துறேன்.
என்ன இது? என்னுடைய தங்கையின் கணவனை கண்டுபிடிக்க வேண்டும், அவனிடம் என்னுடைய தங்கையை ஒப்படைக்கணும் என்று நாடு நாடாக தேடி வருகிறேன். இங்கு யாருமே காணவில்லையே, ஒன்றுமே புரியவில்லையே.
வந்து 3 நாள் ஆகுது, பசி வேற தாங்கல எனக்கு. என்ன பண்றது, என் நேரம் சரி.
ஐயா வணக்கங்க. வணக்கம் வணக்கங்க வணக்கங்க.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமாங்க, இது என்ன நாடு?
அவரவர் நாடுங்க.
அமராபுரி நாடுங்களா?
ஆமாங்க.
நாங்க விஜயபுரி நாடுங்க ஐயா.
விஜயபுரி நாடா? விஜயபுரி நாடா?
விஜயபுரி நான் சொன்னா புடிச்சு கீழே தள்ளுவோம் போல என்ன போகுது.
விஜயபுரி நாடு.
ஆமா
நான் யார் தெரியுமா? என் பேர் என்ன தெரியுமா? அமரங்க.
ஆமா நீங்க ஏங்க ஐயோ விஜய் வந்திருக்காருங்க, விஜயபுரி நாட்டுல இருந்து.
ஆமா. அப்படியா?
ஆமாங்க ஐயா.
ஏய், அவன் எங்க இருக்கான்? சீக்கிரம்டா.
இளவரசர் வந்திருக்காரு,
என்னடா என்னாச்சு?
மைத்துனர் இருக்காருங்க ஐயா.
யாரு?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அமரனா? ஏ மச்சானா எங்க இருக்கா?
வாங்க வாங்க ஐயா. இவர்தான்
ஏய் மச்சான்.
அமரா எப்படா இருக்க?
அடா பாவி. ஆமா, எப்படிடா இருக்க?
இத பார்த்து இருக்கணும் ஏதோ.
ஆமா, டேய், வேலை வேலைக்கு சாப்பிடுறதே இல்லையா?
இல்ல எல்லாம் உன் தங்கச்சி ஏக்கந்தா.
துருமாட்டு அழைச்சு போயிருக்க.
வேலை வேலைக்கு சாப்பிட்றேங்க.
ஆமா.
மணி 12 மணிக்கு மேல் கொண்டு தான் கடை திறக்கிறாங்க, அப்பதான் வாங்கி சாப்பிட்றேன்.
அடா படுபாவி.
என்னதா?
டேய்,
டேய் எத?
வேலை வேலைக்கு சாப்பிடல.
சரி சரி, என்னோட தங்கை காண வேண்டும், அதற்காக தானே காத்து கொண்டிருந்தேன்.
ஆமா, உன் தங்கச்சி நான் பார்க்கணும். அப்படியா? எங்க?
சாந்தி,
அண்ணா,
சாந்தி, இன்று உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறோமா?
என்னண்ணா அப்படி எனக்கு சந்தோஷமான செய்தியா?
ஆமா ஆமா.
என்னண்ணா என்ன சொல்லுங்க.
என்ன தெரியுமா? நீண்ட நாளாக இதை காட்டி இது என்னன்னா என்னன்னு கேட்டல்ல, இதற்கு சொந்தக்காரன் வந்திருக்கிறான்.
ஆஹா, ஆமா ஆமாண்ணா. என்ன அது சொந்தக்காரர் இருக்குது? எதன்னா இது?
அடடி, இது என்னவென்று சொல்ல வேண்டுமா?
ஆமா.
இதுதாம்மா தாலி.
ஓ, இதுதான் தாலியா?
ஆமா.
அண்ணா, இதுக்கு சொந்தக்காரர் வந்திருக்காருன்னு சொல்றீங்களே,
உனக்கு திருமணம் எப்போ நடந்தது தெரியுமா?
எப்பண்ணா?
சின்னம் சிறு வயதிலேயே நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். சொந்த விட்டு போகக்கூடாது என்று நம்முடைய தாய்மாமன் விஜயபுரி நாட்டை ஆளக்கூடிய விஜயவர்மன் அவருடைய மகன் விஜயனுக்கும் உனக்கும் சின்னம் சிறு வயதிலேயே திருமணத்தை முடித்து விட்டார்.
என்னது, சின்னம் சிறு வயதிலே திருமணம் முடிந்து விட்டதா?
ஆமாம்
நம்மளுடைய தாய்மகன் பிள்ளை தான் நம்மளுக்கு என்னுடைய மணமகனா?
ஆமாம். அதனால் இந்த தாலிக்கு சொந்தக்காரன் யார் தெரியுமா?
யாருண்ணா?
அத பாருமா மக்களே, மக்களே.
அண்ணா காட்டுண்ணா, சீக்கிரம் காட்டுண்ணா. என்னங்க என்னங்க, இருங்க இருங்க
டைம் போய் போதுமா?
இருங்க.
உனக்கு இப்ப ஏற்பட லாட்டரி சீட் அடிக்க நினைச்சு கூட பாக்குறேன் நான்.
அம்மா, இது எத்தனை நாள் காஞ்சி போச்சு, இது போச்சு.
ஏங்க இருங்க, எத்தனை நாளா உங்களை பாக்கணும் பாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
அம்மா, ஏற்கனவே உடம்பு ஊக்கிமா எனக்கு.
என்னது?
வீக்கி
ஏங்க ஏங்க நழுவி நழுவி போறீங்க?
வாங்கிட்டு பேசுமா, வாங்கிக்குமா. என்னை பிடிச்சி அமுக்கு கொடுக்குறாங்க போல இருக்கு.
ஏங்க ஏங்க நழுவி நழுவி போறீங்க? கிட்ட வாங்க.
யார் மணி? நான் இளவரசன். நானு நான் காவலாளிமா, இளவரசன்
ஆமா, நீங்க யாரு?
ஐயோ தங்கா,
இருக்காருமா.
அண்ணா யாரு?
இவன் யார் தெரியுமா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று உரைப்பார்கள். அடச்ச சனியன, நீ யாரா தங்கச்சி கட்டி பிடிச்ச அறிவு கட்டவன்.
நானா உன் தங்கச்சி எத்தனை நாள் கரும்பு
மூடுறான். தங்கா,
அண்ணா
கிடந்தோ.
இந்த தாலி சொந்தக்காரன் யார் தெரியுமா?
யாருண்ணா?
அதோ இருக்கான் பாருமா.
இதுதான்
ஆமா.
யாரா இது?
மாமாவா?
சாந்தி,
மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஐயோ,
சாப்பிடுறீங்களா இல்லையா? ரொம்ப இழைச்சிட்டீங்க.
அட பாவி, சின்னம் சிறு வயதிலிருந்து எப்படியெல்லாம் வளர்த்து
ஆமா சாந்தி, உன் நினைவாகவே இருப்பதா சாப்பாடே எடுக்கல.
ஏன் நினைவாவா?
ஆளாக்கிறேன்.
ஆமா
ஐயோ ரொம்ப துரும்பா இழைச்சிட்டு இருக்கீங்க மாமா.
கணவன் வந்து உடனே பார்த்தாயா?
அதாங்க தமிழ்நாட்டு பண்பாடு.
ஆமா மாமா, இத்தனை நான் நல்லா இருக்கேன் மாமா.
நீ எப்படி இருக்க?
சாந்தி,
இருடா பையா.
அதெல்லாம் போகட்டும்.
மாமா
உன்னை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று நான் தேடாத இடமே கிடையாது, அலையாத இடமே கிடையாது.
அப்படியா?
சாந்தி,
டேய் இருடா, தூங்க முடிஞ்சு பையா இருடா.
ஆமா சாந்தி,
தமிழ் தூங்க முடியா?
ஏங்க எத்தனை நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
என்ன செய்வது சாந்தி?
ஐயோ
உனக்கும் எனக்கு திருமணம் நடந்த விஷயம் எனக்கு தெரியாது, இப்பொழுதுதான் தெரியும்.
அதுதான் தூங்க முடியும் ஒண்ணு தெரியல.
அப்படி
தெரிஞ்ச உடனே நான் உன்னை தேடிக்கொண்டு வரேன்.
சாந்தி,
ஐயோ இரு. அண்ணா நீங்களா? ஐயோ மன்னிச்சிடுங்க அண்ணா.
என்னுடைய தங்கை நிலைமை எனக்கு புரிகிறது. ஏனென்றால் நீண்ட நாளாக ஒரு கணவன் இல்லாமல் தனிமையில் இருந்தால் இந்த கணவன் அந்த எப்படி இருக்கும்?
ஆமா,
ஒரு ஆசை பாசம் தான்டா.
எல்லாருக்குமே இருக்காங்க. அந்த தாலிக்கு மதிப்பு கொடுத்து பேசுறாங்கப்பா. அதுதான் உன் தங்கச்சி ரொம்ப பிடிச்சிருக்குது, என்ன பிடிச்சி அமுக்குது பத்தியா?
ஆமாண்டா. டேய் வாடங்க. டேய், கற்பு கரசி கண்ணகியின் பரம்பரையில் பிறந்தவள் என்னுடைய தங்கை.
ஏய்,
அதான் தெரியல ஆளு.
நாவை அறுத்து விடுவேன் ஜாக்கிரதை.
தெரியலையா?
டேய் மச்சான், என்னுடைய தங்கையை உன்னிடம் ஒப்படைக்கணும் என்று எவ்வளவோ ஆசை கொண்டிருந்தேன்.
சொல்ல அமரா.
உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன்.
உன் கடமை முடிந்து விட்டது.
இனிமே எனக்கு எந்த வித கவலையும் கிடையாது. நீங்கள் இருவரும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க. நான் வரேன்டா.
அமரா, எங்க போற?
ஏய், நான் எங்கேயோ போறேன்.
இனிமேல் நீ எங்களை விட்டு பிரியவே கூடாது.
ஏன் புரியக்கூடாது?
ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றார், நீலாம்பரி. என் தங்கையை நீ திருமணம் செய்து கொண்டு எங்களுடனே நீ இருக்க வேண்டும்.
ஆமாங்க, நல்ல யோசனைங்க.
அப்படியா?
ஆமா.
உனக்கு ஒரு தங்கை இருக்கிறாளா?
பார்த்தாயா? ஆமா.
நீலாம்பரி, அவளை நான் திரும்ப செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமா.
அடச்சே. டேய் வாடங்க.
என்ன
டேய், நான் யாரு? நான் எப்படிப்பட்டவன்? என்னோட அருமை என்ன? என்னோட பெருமை என்ன? என்னோட திறமை என்ன? என்னுடைய அந்தஸ்து தான் என்ன? அடச்ச கேவலம். இவன் தங்கச்சிய நான் திருமணம் செய்துக்கணுமா? ஏய் முடியாது போடா.
கொஞ்ச நேரம் கூட பார்த்து அந்த ஓ அம்மா
ஏடா, நான் யாரு, அந்தஸ்து என்ன, தகுதி என்னவா?
ஏங்க
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கையில ஓடுற எடுத்துனேன். அம்மா தாய்,
ஐயோ ஐயோ ஏங்க நிறுத்துங்க, சும்மா அப்படி குதிக்காதீங்க. எங்க அண்ணா சாதாரண ஆள் நினைச்சீங்களா?
இருந்தாலும் உடன் பிறந்த பாசம் எங்கடா
ஆமா.
விடுத பாரு.
அண்ணனை விட்டு கொடுக்குறா பாரு. சரி, அதெல்லாம் போகட்டும். கடைசியா கேட்கிறேன், என் தங்கை திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
ஏய் முடியாது போடா.
முடியாதா?
முடியாது
என் தங்கை நீ திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன் தங்கை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
என்றால்
ஐயோ மாமா மாமா அண்ணா, மாமா சொல்றது கேளுங்க.
ஏய் விஜயா,
உன் தங்கச்சி தான் எப்ப எப்ப இருக்குதுப்பா.
வாடா இங்க. டேய், சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா.
சொல்லு.
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன?
பேச்சுக்கு தானே
உன்னுடைய தங்கையை திரும்ப செய்ய வேண்டும் என்று எனக்கு ஆசைதான்.
ஆசைதான்.
புறப்படுறா போலாம்.
சபாஷ், புறப்படுங்க போகலாம்.
ஆமா.
புறப்படு சாந்தி.
ஐயா வணக்கம்.
என்னடா தண்ணிய வர?
இல்லைங்க, இதான் வந்து கொண்டிருக்காங்க.
எங்கடா என் பிள்ளை? அப்படியா?
அது மட்டும் இல்ல, உங்களுடைய தங்கச்சி பிள்ளைங்களுக்கு மட்டும்.
ஏய்
ஆமாங்க,
எங்க எங்க
அப்பா வெற்றி, சபாஷ், எனக்கே வெற்றி.
ஏண்டி உன்னுடைய மனைவியை கண்டுபிடித்தாய்?
சாந்தி கண்டுபிடித்து விட்டேனப்பா. ஆமா, இதோ அவரா?
எங்க எங்கே?
டேய் டேய் விஜயா, டேய் டேய் வாடா இங்க, வாடா இங்க. டேய் எங்கடா என் மாமன்?
இதோ பார், இதோ
டேய் எங்கடா என் மாமன் எங்கடா?
அலையறாமா அதுக்கு
இருடா, அவசரப்படாதடா.
சொல்றா சீக்கிரம்.
இதோ பார், இங்க பார்.
எங்க மாமா? வணக்கம் மாமா, வணக்கம்.
வாழ்க வாழ்க.
ஐயோ ஏய் ஆமா, என் மாமா என்ன தெரிஞ்சுமா இருக்காரு, சாப்பிடுறதே இல்லையா?
சின்ன உங்களுடைய ஏக்கம் தான் எனக்கு வெறும் ஏக்கம்.
அப்படியா? சபா சபா.
அவரு சாப்பிடுறாரு.
சரி, எங்க என் மருமகள்?
ஆட்டோ ஓட்டி போகும்போது
அண்ணா, மாமா மாமா என்னை வாழ்த்துங்கள் மாமா.
வாழ்க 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 வாழ்க.
சத்தியமா குழந்தை மாதிரி நீ பாத்துக்க முடியாது.
ஏய், தங்கை மகளை சின்னும் சிறு வயதில்
ஆமா
தாய் மாமன்டா, மாமனை பார்த்தா எப்படி இருக்காங்க?
பார்ப்பதற்கு ஏண்டா பெருமையாகவே இருக்கின்றது.
எனக்கு பெருமை தான். நீ அங்க பார்த்து தானே சொல்லிருக்க.
சரி, போனால் போகட்டும்.
அப்பா, ஆமா,
இங்க பாரும்மா.
ஆமா
ஏய்,
இவங்க யாரு?
உன்னுடைய அண்ணிமா
என்னுடைய தங்கை. ஆமா அண்ணி.
அண்ணியா? அது
ஆமா. நீ அப்படி சின்னதாக்குற பாரு.
அது லொட்டு படுங்க அது மாதிரி இது.
ஆமா அப்பா, இதுவரை அரண்மனையில பார்த்தது கிடையாது. யார் இவர்?
இவர்தான் நமது நாட்டு முதுகெலும்பு அமைச்சர்.
ஆமாம்பா, நம்ம எல்லாம் முது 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 கொடுக்குறவரு.
அமைச்சரா?
இந்த நாட்டுக்கே ஒரு முதுகு எலும்புடா.
முது முது கொடுக்குறாங்க.
தாங்கள்
இந்நாட்டு இளவரசர் விஜய் என்னண்டா?
இளவரசர்.
எங்க அண்ணன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஒழுக்கமான ஒரு அது பெண் பார்த்தாருன்னா அக்கா தங்கச்சி போல் நினைக்கிறாரு.
ஏய்
போலா சண்டா
இல்ல போல் நினைக்கிறாரு.
தளபதி அவர்களே, அன்றொரு நாள் என்னுடைய பிள்ளைக்கு சின்னம் சிறு வயதில் பால்ய திருமணம் செய்தேன்.
மன்னவா செய்தீர்கள்.
இன்றொரு நாள் எல்லோருடைய கண் முன்னிலையும் திருமணமே நடக்க வேண்டும்.
கோலாகலமாக.
ஆகட்டும்.
இருப்பினும்
இருப்பினும்
என்னப்பா?
நீலம்பரி, உனக்கும் கல்யாணம்.
அப்பா, எனக்கு கல்யாணமா?
ஆமாம்மா.
எனக்கு திருமணமா? ஐயோ, எனக்கு திருமணம்டா, எனக்கு கல்யாணம்டா, எனக்கு கல்யாணம்.
அம்மா எங்க பீடா இது மாதிரி என்ன
டேய், என் மகளுக்கு திருமணம் என்றோட என்ன ஒரு பெருமை பார்த்தாயா?
ஆமா அப்பா, மாப்பிள்ளை யாரு?
மாப்பிள்ளையா? இதோ பாருமா, உன்னுடைய அத்தை மகன் முறை மாப்பிள்ளை.
யாரு இவரா? அப்பா, எனக்கு என்ன வயதாயிடுதுன்னா வேணாம், சொன்ன கேளுங்கப்பா. நான் திரும்ப நான் பொறுமையா சேர்த்துக்கிறேன். வேணாப்பா, சொன்ன கேளுங்க. எனக்கு திருமணம் வேணாம், எனக்கு திருமணம் வேணும், வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் தங்கச்சி, என்ன வேணாம்? ஏன் வேணாம்? தந்தையின் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசலாமா?
அண்ணா அண்ணா,
பேசக்கூடாது. என்னடா என்னடா
அட அறிவு கெட்டவனே, இதற்கு தானே நான் அப்பொழுது சொன்னேன் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று.
அது விட்டுங்க விட்டுங்க, வேணாம் வேணாம்.
பார்த்தாயா உன்னோட தங்கை எப்படி பேசுகிறாள் பார்த்தாயா?
அமரா, அவசரப்பட வேண்டாம்.
எல்லாம் அவனை பார்த்தோன்னு இவனை பார்த்தா லப்பர் மாடிக்கிறான்.
ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று அதிகமா செல்லம் கொடுத்துட்டோம். அதனால்தான் உனக்கு என்ன, தந்தையின் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசவே கூடாது.
நீலாம்பரி, இது கட்டாய கல்யாணம், முறை மாப்பிள்ளை.
அப்பா.
உறவு ஒத்து போக கூடாது, ஜாக்கிரதை.
உண்டான ஏற்பாடு.
ஆமா, அமைச்சர் அவர்களே, திருமணத்திற்கு உன்னுடைய தலைமையிலேயே ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அத்துணை ஏற்பாடுகளையும் கச்சிதமாய் செய்தவரை
எந்த ரெடியில சீக்கிரமாகட்டும், புறப்படுங்கள்.
புறப்படுங்கள், புறப்படுங்கள்.